இதுதான் திராவிட மாடல். படிக்கிறவனை திராவிட மாடல் என்று சொல்லும், நாய் போய் படித்தான் என்றும் பிஏ படித்த நாய் என்று சொல்லும். ஆனால் குடிக்கிறவனை குடிகாரன் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லும். இதுதான் அரசு. இந்த நிலையில்தான் நாம் இந்த இடத்தில் பெரும் பேராபத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். உறவுகளே, கள்ளச்சாராய பாக்கெட்டை வித்து உயிர்களை கொன்றது கண்ணுக்குட்டி. அந்த கள்ளச்சாராய சாவை மறைப்பதற்காக பத்து லட்சத்தை கொடுத்தது பன்றிக்குட்டி. இதில் அரசியல் செய்வது ஆட்டுக்குட்டி. இந்த கன்னிக்குட்டியையும் இந்த பன்றிக்குட்டியையும் இந்த ஆட்டுக்குட்டியையும் வேட்டையாட வந்திருக்கிறது என் சன்னன் செந்தமிழன் சீமான் புலிக்குட்டி. இந்த புலிக்குட்டி இந்த ஆட்டுக்குட்டியையும் இந்த கண்ணுக்குட்டியையும் இந்த பன்றிக்குட்டியையும் வேட்டையாடி நாளைக்கான தமிழ் தேசியத்தை, நமக்கான வரலாற்றை நாளைய தலைவரை பிள்ளைகளாக்க படைக்கும் என்று வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழன்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்கள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நடத்துகிற தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது.